இப்போ இந்த சேலம் மாவட்டத்துல மட்டும் ஒரு ஒரு நாளைக்கும், அதாவது திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு ஒரு நாளைக்கும் சேலம் மாவட்டத்துல 1,00,200 மாணவர்கள் காலை உணவு சாப்பிடுறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்து காலை உணவு சாப்பிட்டுட்டு அதன் பிறகுதான் பாடம். இதுக்கு மேல இதுக்கு அடுத்து கடைசியா என்ன சொல்ல போறோம் உங்களுக்கு தெரியும். மகளிர் நீங்க அதுக்கு தான் வந்திருக்கீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் நல்லா கேக்குது. அதுதான் தலைவர் தேர்தல் அறிக்கையில சொன்ன கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் அத்தனை பேருக்கும் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தருவேன்னு சொன்னாரு. இருமா ஒரு செகண்ட் சொல்றேன், வருவேன், வந்துருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, வர வர வந்துருமா வந்துருமா. நான் தான் நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு. நான் சொல்றேன், இதுக்கு விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 மகளிர்மா. செப்டம்பர் மாசம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வச்சாங்க. வெரிஃபிகேஷன் செய் ஏமா 1,60,00,000 பேரை வெரிஃபிகேஷன் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயமா? பேன் கார்டு பார்க்கணும், ஆதார் கார்டு பார்க்கணும். தலைவர் என்ன சொன்னார், தகுதியுள்ள எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. 1,60,00,000 மகளிருக்கு அதுல யார் யார் தகுதி வாய்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக விரைவில் இன்னும் 5-6 மாசத்துல மாசம் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் செய்வாங்க, நம்பிக்கை இருக்கா? இப்போ இதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாவட்டத்திலையும் 75ல இருந்து 80% பேருக்கு வந்துருச்சு. ஆனா சில மகளிருக்கு குறை இருக்கு. நான் சொல்றாங்க, இப்ப அந்த அக்கா சொன்ன மாதிரி எனக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்துருச்சு, எதிர்த்த வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்னு சில குறைகள் இருக்கு. இதையெல்லாம் தீர்க்கப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இந்த 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 1000 ரூபாய் நிச்சயமாக வந்து சேரும். இப்போ இந்த சேலம் மாவட்டத்தில் மட்டும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எத்தனை பேர் தெரியுமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்? 5,60,000 மகளிருக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வந்துகிட்டு இருக்கு. நான் புள்ளி விவர கணக்கோட பேசுறேன். 5,60,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்காங்க. இதெல்லாம் தொடரணும்னா இதெல்லாம் வந்து நம்மகிட்ட பணம், ஒன்றிய அரசு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்றேன். நம்ம ஒன்றிய பிரதமர் இருக்காருல்ல, எதுக்காவது வந்து உங்களை பார்த்தாரா? தேர்தல் நேரத்துக்கு மட்டும் வருவாரு, வேற எந்த நேரத்துக்கு வரமாட்டாரு. இப்ப இந்த ஒரு மாசமா தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. ஏன் தேர்தல்ங்கிறாரு? ஒரே காரணத்தால் தான். நாளைக்கு வராராம். நான் சவால் விடுறேன், அவருக்கு சவால் விடுறேன். திரு ஒன்றிய பிரதமர் அவர்களே, நீங்க அடுத்த 10 நாளோ 15 நாளோ இல்ல அடுத்து வர சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டிலே வந்து குடியிருங்க, இங்கே இருந்துருங்க, எங்களோட இருந்துருங்க. ஆனா உங்களால தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட உங்களால பாஜகவால ஜெயிக்க முடியாது. எங்க தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வோடு இருப்பாங்க, சுயமரியாதை அதிகம் எதிர்பார்ப்பாங்க. நீங்க சுயமரியாதை கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுப்போம். ஆனா நீங்க எங்களை மதிக்கலைன்னா நாங்க உங்களை தூக்கி போட்டு மிதிப்போம். 2019 அப்படி என்ன பண்ணீங்க, அதை திருப்பி பண்ணுங்க. அதாவது நான் உங்களுக்கு தான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நம்முடைய ஒன்றிய பிரதமர் இருக்காருல்ல, அவருக்கு நான் இப்ப ஒரு பேர் வச்சிருக்கேன், சரியா? நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்க அத்தனை பேரும் இனிமே அவரை அந்த பேர் சொல்லிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா?
இனிமேல் திரு ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? 29 பைசா. இனிமே நீங்க அவரை அப்படிதான் கூப்பிடணும், மிஸ்டர் 29 பைசா. தெரியுதாமா? இனிமே ஒன்றிய பிரதமர் எப்படி கூப்பிடுறீங்க?